நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் chefsebulone. ஏன்னா நம்ம யூனிட்ல இருந்து ஒரு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், அதுக்கு கூட வந்து சோயா, அதாவது mealmaker சொல்லுவோம், இங்கே எடுத்து வச்சுட்டு பாருங்க. இதை வச்சு ஒரு கூட்டை பண்ண போகிறோம். இது வந்து நம்ம 1/2 கிலோ mealmaker எடுத்து 1 மணி நேரத்துக்கு சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை நல்லா புளிஞ்சு எடுத்து இன்னும் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி ரெண்டாட்டு கட் பண்ணி வச்சு இது வந்து கறி மாதிரி இருக்கும், கிட்டத்தட்ட மட்டன் டேஸ்ட்லேயே இருக்கும், நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அவங்க ஸ்பெஷலாக கேட்டிருக்கிறாங்க. இதை வச்சு தான் 3 கிலோ வெங்காயம், 3 கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு அதை வந்து பாருங்க வந்து சின்ன கட்ட கட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதை வச்சு தான் அந்த கூட்டு பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும். கொஞ்சம் லாங் ப்ராசஸ், டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் ஒரு உருளியாக வச்சுட்டோம். உருளி நல்லா சூடாகிட்டு 1/2 லிட்டர் அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி, கற்கோலை, பெருஞ்சீரகம் உட்பட தாளிப்பு பாக்ஸ் இருக்குது. அதுலேருந்து மொத்தமாட்டு ஒரு 10 கிராம் அளவில் தாளிப்பு போட்டுக்கிறேன். நான்வெஜ் ஸ்டைலு, நான்வெஜ் டேஸ்ட்டில் தான் இது பண்ணுறேன். இப்போ நீட்டு நீட்டாக கொஞ்சம் கனமாக கட் பண்ணால் இந்த 3 கிலோ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இதே டைமில் என்ன ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் கிடையாது. பச்சை வாசனையும் மாறணும், கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இந்த கூட்டுக்கு இந்த பக்கம் அது நீங்கள் கடைசி வரை பாருங்கள். அப்போ என்ன பக்குவத்தில் எந்த மாதிரி வதக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். 100 கிராம் அளவில் கல் உப்பு சேர்க்குறேன். இந்த சோயா, அதாவது mealmaker பார்த்துட்டிங்கன்னா உப்பு கொஞ்சம் நல்லா அப்சர்வ் பண்ணும். ஆனால் வந்து உருளைக்கிழங்கு நம்ம ஏற்கனவே வேக வைக்கிற டைமில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். அதனால என்ன அளவாக போட்டால் போதும். நம்ம தேவை உண்டுன்னா கடைசியில் கூட பார்த்து கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த டைமில் நல்லா வாஷ் பண்ணி நைஸாக கட் பண்ணால் ஒரு 100 கிராம் அளவில் புதினா சேர்த்துக்கிறேன். தீயை மீடியமாட்டு வச்சு ஒரு 10-15 நிமிஷம் ஆகும் இந்த வெங்காயம் மட்டுமே வதங்கி வர்றதுக்கு. அது வரை பொறுமையாக வதக்கி விடணும். அதுக்கப்புறம் தான் அடுத்து சேர்க்க வேண்டிய பொருட்கள் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வதங்கி பச்சை தன்மை மாறி வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல, அதாவது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகண்டா லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வந்து 100 கிராம் பச்சை மிளகும் வெள்ளை மிளகும் சேர்க்க போகிறோம். இப்போ 2 சைஸ் மிளகும் சேர்க்குறேன். பச்சை மிளகு, வெள்ளை மிளகு 100 100 கிராம் கிண்டி விட்டுக்கிறேன். 100 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை மாறிட்டு ஆயில் நல்லா தெளிஞ்சு வருது. இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா சேர்க்க போகிறோம்.
வத்தல் பொடி 100 கிராம் சேர்க்குறோம். கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கணும். மல்லிப்பொடியும் அதே அளவில் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். 50 கிராம் அளவில் பெருஞ்சீரக பொடி, 10 கிராம் அளவில் கரம் மசாலா பொடி சேர்க்குறேன். சொந்தமாக பொடி சேர்க்குறேன். மிக்ஸ் பண்ணி விடுறேன். எண்ணெயிலே நல்லா இந்த மசாலாஸை நல்லா புரட்டி எடுக்கணும். 100 கிராம் அளவில் கட்டி தயிர் சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 1/4 லிட்டர் அளவில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். தண்ணி ஜாஸ்தி ஆகக்கூடாது, நம்ம அதில் ஒட்டி பிடிக்காத அளவுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி விடணும். நல்லா இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுறேன். இந்த டைமில் இந்த மீல் மேக்கரை சேர்க்குறேன். இதுக்கு ப்ரொசீஜர் என்ன சொன்னால், 1 மணி நேரம் சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் 2 தண்ணியை நல்லா வாஷ் பண்ணி ரெண்டாவது கட் பண்ணி வச்சுக்கிறோம். கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் போல் இந்த மீல் மேக்கரை அப்படியே வந்து கிண்டி விடணும். மசாலா எல்லாமே இதுக்கு உள்ளாடி பிடிக்கணும். ஏன் நம்ம இப்போதைக்கு தண்ணி தெளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஸ்லோ தீயில வச்சு இந்த மசாலா எல்லாம் இந்த மீல் மேக்கர் உள்ளாடி நல்லா பிடிச்சி வர மாதிரி ஒரு 10 நிமிஷம் போல் இடைக்கிட கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ mealmaker நல்லா வெந்து வர போகுது. நம்ம ஏற்கனவே சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சதுனால 80% பக்கத்தில் வெந்துதான் இருந்தது. அப்புறம் நம்ம இதில் இந்த மசாலையில் குக் பண்ணதில் இப்போ கிட்டத்தட்ட நல்லா வெந்து வந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆகிட்டு பாருங்க, அப்படி தட்டுனாலே உடையுது. இந்த டைமில் மறுபடியும் எண்ணெய் எல்லாமே தெளிஞ்சு வருது. கொஞ்சம் மட்டும் வந்து கருவேப்பிலை, இது ஒரு கிராம் கணக்கு ஒரு 25 கிராம் இருக்கும். ஒரு கொத்து கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அப்படியே வந்து காயில் வந்து அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இப்போ ஃபைனலாக ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படி நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம உருளைக்கிழங்குல இருக்கிற உப்பு மட்டும் சேர்த்துருக்கிறோம். அப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம நல்லா புரட்டி எடுத்துக்கிட்டோம்னா உருளைக்கிழங்குக்குள்ளாடி மசாலா பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணி ஒரு பெரிய தேங்காய் எடுத்து நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற திருவி அந்த தேங்காய் பேஸ்ட்டில் சேர்த்து தான் இதை நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
இப்போ பாருங்க, இந்த உருளைக்கிழங்குலையும் நல்ல மசாலா எல்லாம் பிடிச்சிட்டு உருளைக்கிழங்குல இந்த மசாலாவோட கலர் வந்துருக்கு பாருங்க, வத்தப்பொடியெல்லாம் சேர்த்த கலரு. இப்போ நம்ம வந்து லைட்டாக அந்த பிடிக்க ஸ்டார்ட் ஆகுது, கொஞ்சமாக தண்ணி விட்டு லூஸ் பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக லூஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல ஆகுது. 100% நல்லா எல்லா சைடும் நல்லா கொதிச்சு வருது பாருங்க. இப்போ நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு தேங்காயை சேர்த்துக்கிறோம். ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்போ வந்து சோயா உருளைக்கிழங்கு கூட்டு ரெடியாக போகுது. பக்கம் பாருங்கள், கூட்டு அப்படின்னாலே இந்த மாதிரி இருக்குது. நல்ல மசாலா எல்லாம் கலந்து இந்த மாதிரி வரணும். இது சைடில் வச்சு நம்ம வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த கூட்டு ரெடி ஆகிட்டு கொஞ்சம் செழிப்பாட்டு ஒரு 200 கிராம் அளவில் மல்லியில் நைஸாக நறுக்கி வச்சிருக்கிறோம். மல்லியில் தூவி அப்படி அடுப்புல இருந்து கீழே இறக்கி விட்டா ஒரு வாட்டி மறைச்சி நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு அனுப்பிடலாம். இதே ஒரு வாட்டி கலந்து விட்டு அடுப்புல இருந்து கீழே இறக்கிறோம். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான இந்த soyakoottu ரெடி ஆகிட்டு பக்குவத்தை பார்த்துருக்கு. இது வந்து நம்ம இன்னும் ஆர்டினரி ஃபுட்டு கூட வந்து ஒரு கூட்டாக இருக்கிறோம். இதே இது வந்து எல்லா டிஃபனும் இது செட் ஆகுது. ரொம்ப பிடிக்கும். வந்து நீங்கள் சப்பாத்தி, வீட் சப்பா இல்லை பரோட்டா கூட நீங்கள் இதை வந்து சைடு வச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குது. நான் வந்து செக் பண்ண நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஃபுட் ஆர்டர் பண்ணுங்க. இந்த சோயாவிலே நிறைய ரெசிபி இருக்குது. ஏற்கனவே நம்ம ஒரு பிரியாணி ரெசிபி கூட அப்லோட் பண்ணிருக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோ வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.